கண் திருஷ்டிக்கு நண்பர்களே, கண் திருஷ்டிக்கு இன்னும் ஒரு அதிகப்படியான பெரிய பரிகாரம். ஒரு சின்ன வெள்ளை பூசணிக்காய், முடிஞ்ச அளவு சின்னதை எடுத்துக்கோங்க. நவதானியம் ஒரு 5 ஸ்பூன் 4 ஸ்பூன். அப்புறம் சுத்தமான குச்சி, விளக்கு மாற்று குச்சி மாதிரி சுத்தமான குச்சி, யூஸ் பண்ணாதது ஒரு 4, இல்லை குண்டூசி 1 ரூபா காயின்னு ஒரு 12. ரைட். இப்போ வாங்க, வீட்டுக்கு வாங்க. அப்பா அம்மா பிள்ளைங்க எல்லாம் ஒன்றா நின்றுக்குங்க. மூணாவது மனிதன் ஒருவரை கூப்பிட்டு அந்த பூசணிக்காயில் அந்த காம்பு பகுதியில் கொஞ்சம் எடுத்து, காம்பை வெளியே எடுத்து கொஞ்சம் தோண்டி எடுத்துட்டு அந்த நவதானியங்களை போட்டு இந்த 1 ரூபா காயின் 12 போட்டு கொஞ்சம் மஞ்சள் பூடி போட்டு மூடி பின் பண்ணி பழத்தை கிராஸாக வைத்து அதில் சூடம் வைத்து அழகாக மொதல் ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 3, அப்புறம் கிளாக் வைஸாக ஒரு 3 போட்டு அப்படியே அந்த பையனே கொண்டு போய் ரோட்டில், நடு ரோட்டில் உடைக்காமல் ஒரு ஓரமாக உடைச்சிட்டு அவர் வீட்டுக்கு போக சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்க, கண் திருஷ்டி படாமல் மென்மேலும் உயர போகிறீங்கன்னு பாருங்கள். நல்லா இருக்குங்கய்யா, பண்ணி பாருங்கள்.